அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கான டின்னர் விழா பார்க்கலாமா? லஞ்சுக்கு ஸ்பெஷலாக சமைக்கணும்னா பிரியாணி, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் ஸ்வீட்டோட முடிஞ்சிடும். பட் நைட் டின்னருக்கு போதும் போதும் ஆகிடும். நாலு ஐட்டம்ஸ் பண்ணாலே போதும், நல்லா நச்சுன்னு இருக்கும். என்னென்ன பண்ண, யாருக்காக பண்ணேன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஸ்வீட்டோட ஸ்டார்ட் பண்ணலாம்னு வட்டலாப்பம் தான் பண்ணியிருந்தேன். மெஷர்மெண்ட் எல்லாமே சிட்டிக்கிட்ட தான் கேட்டிருந்தேன். சொன்ன மெஷர்மெண்ட்ல லிட்டில் பிட் அங்கங்கே கொஞ்சம் சேஞ்ச் பண்ணிக்கிட்டேன். இதுக்கு மட்டும் ஒவ்வொரு இன்கிரீடியன்ஸோட மெஷர்மெண்ட் கரெக்டாக இருந்தால் தான் பக்காவாக வரும். எங்கள் அம்மா கிட்ட சமையல் விஷயத்துல பாராட்டு வாங்குறதுனா கொஞ்சம் கஷ்டங்க. பட் வட்டலாப்பம் டேஸ்ட் பண்ணிட்டு சூப்பராக இருந்துச்சுன்னு ஒரே பாராட்டு மழை தான். அடுத்து ஜாலூர் தான் பண்ணியிருந்தேன். வீட்டுக்கு வர கெஸ்ட் ஆகட்டும், எனி ஸ்பெஷல் டேஸ் ஆகட்டும், ஜாலூர் இல்லாமல் இந்த ஸ்பெஷல் டேஸ் கம்ப்ளீட் ஆகாது எங்கள் வீட்டில். ஜாலூருக்கு ஸ்டஃபிங்கோட டேஸ்ட் ரொம்ப முக்கியம். இதை நல்லா பார்த்து பார்த்து பண்ணியிருந்தேன். இதுக்கு எந்த கிரேவியும் தேவைப்படாது, ஸ்டஃபிங்கோட டேஸ்ட் போதும், சும்மாவே சாப்பிடலாம். ஜாலூர்ல ஸ்டஃபிங்லாம் வச்சு நல்லா ஃபோல்ட் பண்ணிட்டு மேலே எக் வாஷ்லாம் கொடுத்து நல்லா இந்த பக்கமும் அந்த பக்கமும் ஃப்ரை பண்ணி எடுத்தீங்கன்னா ஜாலூரும் ரெடி ஆகிடும். அடுத்து ஃப்ரெஷ்ஷாக மசாலா வறுத்து அரைச்சி செட்டிநாடு ஸ்டைலில் சிக்கன் கிரேவி தான் பண்ணியிருந்தேன். இது ரெடி ஆகிட்டு இருக்கும் போது சிக்கன் கிரேவிக்கு ஆப்டா ஒன்று பரோட்டாவா இருக்கும், அப்படி இல்லைன்னா இட்லியா இருக்கும். நான் இட்லி தான் ரெடி பண்ணிட்டு நல்லா சுட சுட மல்லிகைப்பூ மாதிரி ஆவி பறக்க இட்லியும் ரெடி ஆயிடுச்சு. இந்த சைடு இட்லி கூட நல்லா பிசைஞ்சு அடிச்சு சாப்பிட்ற மாதிரி செட்டிநாடு ஸ்டைல் சிக்கன் கிரேவியும் ரெடி ஆகிடுச்சு. தம்பி அப்ராட் போறதால இதெல்லாம் பார்த்து பார்த்து செஞ்சு கொடுத்து சென்ட் ஆஃப் பண்ணியாச்சு. அஸ்ஸலாமு அலைக்கும். Thank you for வாட்சிங்.